இப்னுல் கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலை ஒரு பெரிய மகான், நிறைய இல்மு உடையவங்க, நிறைய விதத்துல அவங்க கிதாப் எழுதியிருக்காங்க. அரபி வம்சத்தை சேர்ந்தவங்க தான். அவங்க ஒரு கிதாப்ல சொல்றாங்க, மிஃப்தாஹு சாதியா அப்படின்ற ஒரு கிதாப்ல தான் எறும்பின் மூலமாக தான் எடுத்துக்கொண்ட பெரிய ஒரு பாடத்தை சொல்லி காட்டுறாங்க. எறும்பு வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துச்சு. என்ன அப்படின்னா, அந்த கிதாப்ல அவங்க சொல்லி காட்டுறாங்க, நான் ஒரு சமயம் மதரசா முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் கொண்டிருக்கும் போது ஒரு ஆலமரம் இருந்துச்சு. அந்த ஆலமரத்துக்கிட்ட கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வீட்டுக்கு போலாமேன்னு சொல்லி அந்த ஆலமரத்துக்கு கீழே நிழல்ல உட்கார்ந்துருந்தேன். நிழல்ல உட்கார்ந்துருக்கும் போது யதார்த்தமாக என்னுடைய பார்வை வந்து ஒரு எறும்பு மேல படுது. அந்த எறும்பு வேக வேகமா வந்து ஒரு பறவையினுடைய உடைந்த துண்டு ரெக்கை ஒன்ன பாக்குது. அதுல ரத்தம் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கு. அந்த ரெக்கைய தன்னுடைய சிறிய வாயில இழுத்து இழுத்து பாக்குது. அதனால எடுக்க முடியல, இழுக்க முடியல அதனுடைய தெம்புக்கு. வேகமா இந்த எறும்பு என்ன செஞ்சுச்சு, மறுபடியும் அப்படியே தன்னுடைய கூட்டை நோக்கி போகுது. இது எல்லாத்தையுமே இப்னுல் கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. தன் கூட்டை நோக்கி போன உடனே அங்கிருந்து ஒரு பெரிய ஒரு டீமோட எறும்பு மறுபடியும் வரும்போது இவங்க நினைக்கிறாங்க, சரி அந்த எறும்புட்ட நம்ம விளையாடலாம் என்பதாக இவங்க நினைச்சு என்ன செஞ்சுட்டாங்க, அந்த ரெக்கைய கையில எடுத்துக்கிட்டாங்க. அந்த கூட்டிட்டு வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த எறும்பு முன்னாடி வந்து இங்கேயும் அங்கேயும் தேடுது. பார்த்தா அந்த ரெக்கையை காணோம். மறுபடியும் என்ன செஞ்சுச்சு, பின்னாடி வந்த ஒரு எறும்பு டீம் தேடி பார்த்துச்சு. கொஞ்ச நேரத்துல மறுபடியும் எல்லா எறும்புகளும் போயிருச்சு. இந்த ஒரு எறும்பு மட்டும் அந்த இடத்துல சுத்திக்கிட்டு இருக்கு. இதை பார்த்த இப்னு கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மறுபடியும் அந்த எறும்புட்ட விளையாடலான்றதுக்காக வேண்டி என்ன செய்யறாங்க, மறுபடியும் அந்த இடத்துல அந்த ரெக்கையை போட்டுறாங்க. போட்ட உடனே சந்தோஷம் அதுக்கு. இது வந்து தன்னுடைய மறுபடியும் அங்க வந்து தன்னுடைய அழகால இழுத்து இழுத்து பார்க்குது. அதனால இழுக்க முடியல. இழுக்க முடியாம மறுபடியும் என்ன செய்யுது, குடு கூட்டை நோக்கி போகுது. அடுத்து இன்னொரு டீம் வருது. அது ஃபர்ஸ்ட் வந்த டீமை விட குறைந்த நம்ம எறும்பு தான் இருந்துச்சு. அந்த டீம்ல விட பாதி குறைஞ்சு போச்சு. வந்து பார்த்தா டீமோட வரும்போது மறுபடியும் இப்னுல் கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன செய்யறாங்க, அந்த எறும்பை அந்த இதை இறக்குறாங்க, இறகை எடுக்கிறாங்க. எடுத்துட்டு பார்த்தா அந்த எறும்பு என்ன செய்யுது, மறுபடியும் தேடுது. தேடி முடிச்ச உடனே கிடைக்கல. கிடைச்ச இல்லைன்ற பட்சத்துக்கு அந்த மறுபடியும் வந்த அந்த கொஞ்ச டீமும் மறுபடியும் பொத்துக்குள்ள போயிருச்சு. இப்ப அந்த ஒரே ஒரு எறும்பு மட்டும் நிக்குது. எந்த எறும்பு ரக இறக பார்த்துச்சோ அந்த எறும்பு மட்டும் நிக்குது. இப்ப என்ன செய்யறாரு இப்னு கய்யிம் ஜௌசி, அந்த இடத்துல மறுபடியும் இறக போடுறாரு. போட்ட உடனே அந்த எறும்பு இழுத்து பார்க்குது. மூணாவது டைமும் வரும் பொழுது ஒரு அது சின்ன டீமோட வருது. பத்து நபர் பத்து எறும்பு தான் அந்த டீம்ல இருக்கு. மூணாவது டைம் வந்த உடனே இப்னுல் கய்யிம் ஜௌசி அந்த இறகை எடுத்து கையில வச்சுக்கிறாரு. பார்த்தா அந்த பத்து எறும்பு என்ன செஞ்சிருச்சா, இந்த எறும்பை எந்த எறும்பை கூட்டிட்டு வந்துச்சோ அந்த எறும்பை வேகமா கடிச்சு கொதறி மண்டை தனியா கை கால்கள் எல்லாத்தையும் தனித்தனியா பிச்சு போட்டுருச்சான்.
இதை பார்த்தோன்னே இப்னுல் கையும் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிக்கு பயம், என்னையா இப்படி ஆயிப்போச்சே என்பதாக நினைச்சிட்டு இப்ப பிச்சு போட்டுக்கிட்டு இருக்கும் போதே அந்த இறக மறுபடியும் அந்த இடத்துல போடுறாரு. போட்ட உடனே அந்த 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 எல்லா எறும்பு கூட்டமும் அந்த இறகை பாக்குது. பார்த்துச்சு, இப்படி நினைச்சிச்சோ என்னமோ தெரியல, தேவையில்லாம ஒரு அப்பாவியை கொலை செய்துட்டோமே என்பதாக அந்த எறும்புகள் நினைச்சிச்சா என்னன்னு தெரியல. மறுபடியும் அந்த இறகுகளை எல்லா டீமோடும் சேர்ந்து தூக்கிட்டு போச்சு. தூக்கிட்டு போன உடனே இதை பார்த்த உடனே இப்னுல் கையும் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி தன்னுடைய வீட்டை நோக்கி போயிட்டாங்க. அடுத்த நாள் கிளாஸ் பாட அறைக்கு வரும்பொழுது இது தன்னுடைய உஸ்தாதுக்கு இந்த விஷயத்த சொல்றாங்க. சொன்ன உடனே அந்த உஸ்தாத் சொன்னாங்களாம், நீங்க அநியாயமான முறையில ஒரு எறும்பு ஒரு உயிர் கொலை செய்யப்படுவதற்கு காரணமாயிட்டீங்க, இப்படி நீங்க செய்திருக்க கூடாது சொல்லிட்டு அடுத்து சொன்னாங்களாம், மிக முக்கியமான விஷயம் இதுதான், எறும்பை பொறுத்த வரைக்கும் ஒரு பொய் சொல்லிவிட்டால், மூன்று தடவை பொய் சொல்லிட்டா அதற்கு தண்டனை மரண தண்டனை தான். இதை சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது ஒரு எறும்பு தன் கூட்டத்திலிருந்து ஒரு பொய் மட்டும் சொல்லிவிட்டால் அதற்கு தண்டனை மரண தண்டனை தான் என்பதாக அந்த இப்னுல் கையும் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய புத்தகத்துல எழுதி காட்டுறாங்க, மிஃப்தாஹுல். இதுல சொல்ல இதுல விளங்கக்கூடிய நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு சாதாரண ஒரு எறும்புக்கு எவ்வளவு விஷயம் இருக்குன்றது நமக்கு தெரியும். ஒரு எறும்பு வந்து பொதுவாக சுறுசுறுப்பாகவும் இயங்கக்கூடியது. அது வந்து எல்லா விதத்திலையும் சுறுசுறுப்பா இருக்கட்டும், அதே போல ஒற்றுமையாக இருக்கட்டும், இறைவன் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அந்த எறும்புக்கு நிறைய தனித்தன்மைகளை வைத்திருக்கிறான். அதுக்குள்ள ஒரு பெரிய நிர்வாகமே இருக்கு. ராஜா இருக்கும், கட்டளையிடுறதுக்கு ஒரு பகுதி இருக்கும். அதான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பெரிய படையோடு வரும் பொழுது தன்னுடைய கூட்டத்திற்கு ஒரு தாய் எறும்பு தான் எச்சரிக்கை செய்தான். வகாலத்தின் நம்லத் யா அய்யுஹன் நம்லுது ஹுலு மசாக்கினக்கும், ஓ எறும்புகளே நீங்க உங்களுடைய இடத்துக்கு போயிருங்க. லா யஹ்திமன்னக்கும் சுலை சுலைமான், சுலைமான் உங்களை மிதிச்சிடக்கூடாது. இந்த விஷயத்தை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காதுல கேட்டுட்டு ஃபதபஸ்ஸம லாஹிகம் மின் கௌலிஹா, இதை கேட்டோன்னு சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் சிரிக்கிறாங்க. இதை சொல்லக்கூடிய நோக்கம் என்ன? எறும்பை பொறுத்த வரைக்கும் இதுதான், ஒரு பொய் ஒன்று சொல்லிவிட்டால் அந்த எறும்பு, பொய் சொல்ல சொன்ன எறும்பு இந்த உலகத்தில் வாழ்வதற்கே தகுதியற்றது என்பதை ஒரு எறும்பு தன்னுடைய வாழ்க்கையிலிருந்து படிப்பினை பெற்றதாக இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலை தன்னுடைய கிதாபுகள்ல எழுதி காட்டுறாங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இது போன்ற சின்ன சின்ன படைப்பினங்களிலிருந்தும் நாம் படிப்பினை எடுத்துக் கொள்வதற்குரிய வாய்ப்பினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி.